திருக்குறளை படிக்கிறோம், ராமாயணத்தை படிக்கிறோம். இப்போ கேட்குறான், நான் தமிழ் வாத்தியாராக இருக்கேன், கம்பராமாயணம் நடத்துகிறோம். காட்டில் சகோதரர்லாம் போயிட்டே இருக்காங்க. ஒரு சகோதரன் மயக்கடிச்சு வந்துடுறான். அதுக்கு அந்த மூலிகை வேணும், சஞ்சீவி மூலிகை வேணும். அனுமாரை போய் அந்த சஞ்சீவி மூலிகை எடுத்துகிட்டு வந்தார். அவர் போய் என்ன பண்ணுறாரு, அப்படியே மலையை அலக்கா பேத்தி எடுத்து வந்து கொடுக்குறாரு. ஒன்றா இதை நான் கிளாஸில் இப்போ நடத்தினா பையன் என்ன கேட்பான், சார் இது உங்களுக்கே நியாயமாகுதா சார்? எங்கள் ஸ்கூல் பேக்கே எங்களை தூக்க முடியல, மலையை அலக்கா பேத்தி எடுத்துன்னு வந்தால் சொல்கிறீங்களே, இது நியாயமா சார்னு கேட்பானா கேட்க மாட்டானா? கேட்பானா கேட்க மாட்டானா? அப்புறம் ஏன் அதை சிலபஸில் வச்சுருக்காங்க? அறிவுக்கு அப்பாற்பட்டது, கற்பனைக்கு மிஞ்சியது, சாத்தியமில்லைங்கிற விஷயம் இல்லையா? அதை ஏன் சிலபஸில் வச்சுருக்காங்க? அதுக்குள்ளே இருக்கிற இன்னொரு சிந்தனை கேளுங்க. இப்போ இப்படி பையன் கேட்டானா நாங்கள் என்ன சொல்லுவோம்? டேய் சிலபஸில் வச்சுருக்கிறாங்கடா, என் தலையெழுத்து நான் நடத்துகிறேன், உன் தலையெழுத்து நீ படி நான் சொல்ல முடியும்? சொல்ல முடியாதுல்ல. இன்றைக்கி இருக்கிற பையனை சாட்டிஸ்ஃபை பண்ணணும், அதான் முக்கியம். அனுமனை அனுப்புகிறாரு, அனுமன் போய் நிற்கிறார். மலை பெருசாக இருக்குது, நிறைய மூலிகை இருக்குது, அதில் எது சஞ்சீவி மூலிகைன்னு தெரியல, மலை பெருசாக இருக்குது. இப்போ பிரச்சனை என்ன, மலை பெருசாக இருக்குது. விஸ்வரூபம் எடுத்து அனுமன் பெருசாயிடுறாரு. இப்போ எது சின்னதாயிடுச்சு? எது சின்னதாயிடுச்சு? பிரச்சனை சின்னதாயிடுச்சு. அப்போ உன்னை விட உனக்கு வருகிற பிரச்சனை சின்னது என்று நீ நினைக்க வேண்டும் என்பதுதான் அந்த இடத்தில் நடத்த வேண்டிய பாடமே தவிர அவன் மலையை தூக்குனானா தூக்கலையாங்கிறத பத்தி கவலை கிடையாது. அப்போ இப்படி கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கட்டாயத்தில், ஏன்னா இன்னைக்கு நம்ம ஆள் வந்து தமிழர்கள் ரொம்ப புத்திசாலி ஆயிட்டாங்க. இப்போ அரசாங்கத்தில் லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இந்த லஞ்சம்ங்கிற விஷயம் இருக்குல்ல, அதுக்கு இப்போ ஒரு லஞ்சத்துக்கு முதல்லலாம் லஞ்சம்னு சொன்னாங்க, அப்புறம் அதுக்கு ஒரு பேர் மாற்றிட்டாங்க, என்னது மாமூல். ஏன் மாமூல்னா மாமூலாக கொடுக்கறதுனால அது மாமூல். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து கொஞ்சம் எஜுகேட்டட் ஆனோன்னு மாமூல் ஆக்கிட்டான். இங்கிலீஷில் ஸ்டைலாக சம்திங் அப்படின்னா, ஏன்னா ரொம்ப படிச்சுட்டான் சம்திங். இப்போ அதுக்கு ஒரு பேர் வச்சுக்கிறான் சார் லஞ்சத்துக்கு. நம்ம ஆளுக்கு எங்கேருந்து தான் இம்மா புத்தி வரும்னு தெரில. இப்போ லஞ்சத்துக்கு வந்து லஞ்சம்னு பேர் கிடையாது, மாமூல் பேர் கிடையாது, சம்திங் பேர் கிடையாது. இப்போ லஞ்சத்துக்கு என்ன தெரியுமா பேர்? ஃபார்மாலிட்டிஸ் பண்ணிடுறோம் சார். என்னது ஃபார்மாலிட்டிஸா? நீங்கள் யோசித்து பாருங்க, நம்ம ஃபார்மாலிட்டிஸுங்கிற வேர்டை நம்ம எங்கே சொல்லுவோம்? நம்ம வீடுங்களில் நல்லது கெட்டது நடந்தாலும் எங்கள் குடும்பத்தில் நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது அப்படி தானே சொல்லுவோம். கல்யாணம் ஏதாவது நடந்தால் எங்கள் குடும்பத்தில் நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது தானே சொல்லுவோம். அதை கொண்டு வந்து லஞ்சத்துக்கு தான். ஃபார்மாலிட்டிஸ்னா என்ன தமிழில்? செய்முறை. லஞ்சங்கிறது முறை தவறி செய்யறது. முறை தவறி செய்கிற காரியத்துக்கு செய்முறைன்னு பேர் வைக்கிறான் பாருங்க. எம்மா எவ்வளோ பெரிய புத்திசாலி ஆகிட்ட பாருங்க நம்ம. அப்போ இந்த நூற்றாண்டு மனிதர்களை ஆன்மீகம் திருத்துமா? திருத்தாது. சட்டம் திருத்துமா? திருத்தாது. ஏன்னா சட்டத்தில் எல்லா ஓட்டைகளும் ஓடி கொண்டு வந்துடுறான். இவன் நாகரிகத்துக்கே ஒரு அர்த்தம் வச்சிருக்கான். ஒரு காட்டு மிராண்டி, காட்டுவாசி, நரமாமிசம் தின்றவன். அந்த காட்டுலேருந்து தப்பிச்சு எப்படியோ சிட்டிக்குள்ளே வந்துட்டான். ஒரு கதை, சிட்டிக்குள்ளே வந்துட்டான். வந்து அப்படி பார்க்குறான், அவனுக்கு ஒன்றும் புரியல, அவன் காட்டுவாசி, இங்கே இருக்கிறதெல்லாம் ஒன்றும் பார்க்குறான். திடீர்னு அவனுக்கு பசிக்குது. பசிச்சா காட்டில் என்ன பண்ணுவான்? எதையா பிடிச்சி தின்னுவான்ல. அங்கே ஒருத்தன் ஆடு மேய்ச்சின்னு போகிறான், ஒரு ஆடை பிடிச்சி தின்னுட்டான். உடனே அந்த ஆடு மேய்க்கிறவன் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த ஆதிவாசியை கொண்டு போய் கோர்ட்டில் நிறுத்திட்டாங்க. இப்போ விசாரிக்கணும். ஆதிவாசி மொழி ஜட்ஜுக்கு தெரியாது, ஜட்ஜு பேசுகிற மொழி ஆதிவாசிக்கு தெரியாது. இப்போ விசாரணை நடத்தி ஆகணும். என்ன பண்ணுறது? முழிக்கிறாரு. அவன் கேஸ் கொடுத்துட்டான், ஆடு பிடிச்சிக்கிறான். உடனே ஒருத்தன் சொன்னான், இங்கே ஒரு பல்கலைக்கழகத்தில் ஆதிவாசி லாங்குவேஜ் எல்லாம் ரிசர்ச் பண்ணுற ஒரு ப்ரொஃபஸர் இருக்காருன்னு அவரை போய் கூட்டின்னு வந்தாங்க. இங்கே வாங்க சார், உங்களுக்கு இந்த ஆதிவாசி லாங்குவேஜ் தெரியுமா? தெரியும். இந்த இந்த விசாரணை கொஞ்சம் நீங்கள் உதவுங்க. ஜட்ஜு சொல்கிறத அவனுக்கு மொழிபெயர்த்து சொல்லுங்க, அவன் சொல்கிறத ஜட்ஜுக்கு மொழிபெயர்த்து சொல்லுங்க. யாரை? இந்த ஆதிவாசி தெரிஞ்ச ப்ரொஃபஸர் கொண்டு நிறுத்திட்டாங்க. சரி, நீ யார்? இப்படி சொல்லலாம், நீ யார்? நான் இந்த மாதிரி ஆதிவாசிங்க. எதுக்கு இங்கே வந்த? தெரில, தெரியாமல் உள்ளே வந்துட்டேன். எவ்வளோ நாளாக அங்கே இருக்கிற? எல்லாம் கேட்டேன். நீ இந்த ஆடை திருண்ணியா அப்படின்னு கேளுன்றார். இந்த ஜட்ஜி கேட்க மாட்டார், இந்த ப்ரொஃபஸர் கேட்க மாட்டார். ஜட்ஜி சொல்கிறார், இந்த ஆடு திருண்ணானான்னு கேளுங்க, இந்த ஆடை திருடி சாப்பிட்டானான்னு கேளுங்க. ப்ரொஃபஸர் கேட்க மாட்டார். ஜட்ஜி சொல்கிறார், ஏன் பயப்படுறீங்க? உங்களை தின்னுடுவான்னு பயப்படுறீங்களா? தைரியமாக கேளுங்க. இந்த ப்ரொஃபஸர் சொன்னாராம், இல்லைங்க, அந்த ஆதிவாசி மொழியில் திருட்டுங்கிற சொல்லே கிடையாது. திருட்டுன்னா அவங்களுக்கு என்னன்னு தெரியவே தெரியாதுன்னு. ரகரகமாய் திருடை தெரிந்த நாமெல்லாம் நாகரிகமானவர்கள். திருட்டு என்கிற சொல்லே தெரியாதவனை கா இது இதுதான் இந்த சமூகத்தினுடைய மிகப்பெரிய முரண், மிகப்பெரிய முரண். என்ன என்ன சிக்கல்னு சொன்னா, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா நூலையும் நம்ம படிக்கிறோம். நம்ம மரபுகள், நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயங்கள், இதை சில விஷயங்கள்ல மாற்றி புக்கினுடைய பைண்டு மாறலாம், பிரிண்ட் மாறலாம், பிரிண்டிங் டெக்னாலஜி மாறலாம், அதுக்குள்ள இருக்கிற பொருள். கோயம்பேட்டில் ஒரு பஸ் நிற்கிது. அந்த பஸ்ஸில் ஒரு வயசான பெரியவர் உட்காந்துருக்கார். இப்போ ஜன்னலோர பஸ்ஸு போகிறப்பில்ல திடீர்னு ஒருத்தன் ஐடி ஃபீல்டில் வேலை செய்கிறவன் வந்து உட்காடுறான். காதில் கழுத்தில் என்னோ மாட்டினாங்கிறான். இப்போ தான் எல்லாம் காதில் கழுத்தில் என்னோ மாட்டினாங்கிறாங்களே, வந்து உட்காடுறான். கையில் இவ்வளோ ஜங்க் ஃபுட் வச்சுன்னுக்கிறான், பாப்கார்ன் அது இதுன்னெலாம் எட்டு பிரிக்கிறான், தின்றான். அந்த பேப்பர் எடுத்து அப்படி போடுறான், திருப்பி எப்படி துப்புறான். பக்கத்தில் ஒரு மனுஷன் கம்முன்னு உட்காந்துக்கிறார். இவன் பாட்டு எல்லாத்தையும் தின்றான், பிரித்து பிரித்து தின்றான். பஸ்ஸு கொஞ்ச நேரம் புறப்பட்டு ஒரு இடத்துல நின்றுச்சு. இந்த பெரியவர் அப்படி வெளியே கையை நீட்டி ஒரு பத்து ரூபாய்க்கு வேலைக்கல்ல வாங்கினார். வாங்கின உடனே முதல் வேலை, தம்பி ரெண்டு கல்லை எடுத்துங்க. யாரை? ஐடி ஃபீல்டை. ஒன்று இவர் நோ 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 நோ. ஏன்னா இவர் பத்து வருஷத்துக்கு முன்னால் பேக் பண்ணது தான் சாப்பிடுவார், அப்போ வாங்கினதெல்லாம் சாப்பிட. தம்பி ரெண்டு கல்லை எடுத்துங்க. நோ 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 நோ, சும்மா எடுத்துங்க தம்பி. நோ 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 நோ, அட சும்மா எடுத்துங்க தம்பி, நான் தான் வேணான்னு சொல்கிறேன்ல. உடனே அந்த பெரியவர், அப்படி இல்லை தம்பி, பக்கத்தில் இருக்கிறவனை பார்க்க விட்டு சாப்பிட்டா அது சாணியை தின்றதுக்கு சமம். இவ்வளோ நேரம் அதான் செஞ்சான்.